வெள்ள நிவாரண நிதி பெறுவதற்கு எப்போது வர வேண்டும் என டோக்கனில் நேரம் குறிப்பிடாததால் சென்னையின் பல்வேறு இடங்களில் பொதுமக்கள் காலை 7 மணியிலிருந்தே காத்து கிடக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மிக்ஜாம் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்று முதல் அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் நிவாரண நிதி வழங்கப்படுவதாக திமுக அரசு அறிவித்தது. ஏற்கனவே டோக்கன் வழங்குவதில் பல்வேறு முறைகேடுகள் நடப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருந்த நிலையில் வெள்ள நிவாரண நிதி பெறுவதற்காக எப்போது வர வேண்டும் என டோக்கனில் நேரம் குறிப்பிடாததால் காலை முதலே காத்து கிடக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. எத்தனை மணிக்கு வர வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தால் அந்த நேரத்திற்கு வந்திருப்போம் என்று தெரிவித்த மக்கள் தங்களை அழைக்கழிப்பதில் அரசுக்கு என்ன ஆதாயமோ என வேதனையுடன் கேள்வி எழுப்பியுள்ளனர். டோக்கன் வாங்குவதற்காக ஏற்கனவே 3 நாட்களாக அலைந்த நிலையில் தற்போது நிவாரணத் தொகை வாங்கவும் அல்லல் படுவதாக தெரிவித்தனர்.
7:30 மணிக்கு வந்தேன் நான். இது வரைக்கும் வந்து க்யூவில் வந்து ரெஸ்பான்ஸ் எதுவுமே கிடையாது. இது வரைக்கும் நிற்கிறோம். அவங்க மாட்டுன்னு வந்து கம்முனுக்கிறாங்க. காலையில் தான் போட்டுக்கிறாங்க. டைமிங் போடல. நீ டைமிங் போட்டிருந்தா நாங்கள் அந்த டைமிங்கு நாங்கள் வந்திருப்போம். நீ டைம் போடாமல் நீ காலையில போட்டால் பின்ன எப்படி எத்தனை மணிக்கு நாங்கள் வர முடியும்?
வீடு வீடாக வழங்குவோம், கதவை தட்டி வழங்குவோம் என வாய்ச்சவடால் விட்ட விடியா மாடல் அரசின் முதலமைச்சர் தற்போது டோக்கன்களை பெறுவதற்கும் நிவாரணத் தொகையை வாங்கவும் மக்களை அல்லல் பட வைத்துக் கொண்டிருக்கிறார். இதுதான் உங்களது எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கும் என்ற திராவிட மாடலா முதல்வரே என மக்கள் கொந்தளிப்புடன் கேள்வி எழுப்பியுள்ளனர்.